வணக்கங்க. நம்ம புகழ் மீன் குஞ்சு பண்ணையில் Rupchand ஒரு கிலோவுக்கு 200 பீஸ் மட்டும் நிற்கக்கூடிய நல்ல பெரிய சைஸ் Rupchand அவைலபிளாக இருக்குது. நிறைய பீஸ் இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் tamilnadu பூரா எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். டெலிவரி பல்காக வாங்கினீங்கன்னா டெலிவரியோடு சேர்த்து ரேட் பேசிக்கலாம். இல்லை கொஞ்சமாக வேணுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நம்ம லொக்கேஷன் அதில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நன்றி.